Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியில் ஜனவரி பத்தாம் தேதிக்கான முதல் ப்ரோமோ வெளியாகி இருக்கிறது. அதில் ஏற்கனவே biggboss வீட்டிலிருந்து வெளியே போன போட்டியாளர்கள் மீண்டும் இறுதி வர கிராண்ட் ஃபினாலே கொண்டாடுவதற்காக வீட்டிற்குள் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் நேற்று அக்ஷயா, அனன்யா, வினுஷா தேவி என மூன்று போட்டியாளர்கள் மீண்டும் வீட்டுக்குள் வந்திருக்கின்றனர். அதைத் தொடர்ந்து இன்று முதல் புரோமோவில் விக்ரம் வந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே மாயா குரூப்பால் பட்ட அவமானங்கள் போதாது என்று இப்போது மீண்டும் வீட்டிற்குள் வந்து மாயா குரூப்புக்கு ஆதரவாக பேசி ரசிகர்களின் மத்தியில் அதிருப்தியை பெற்றிருக்கிறார். மீண்டும் சரியாக தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை என்று பலரும் திட்டி வருகின்றனர். அப்படி என்னதான் நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் biggboss நிகழ்ச்சியில் இன்று நூத்தி ஓராவது நாள் தொடங்கியிருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த சீசன் முடிவுக்கு வர இருக்கிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி பதினாலாம் தேதி பிரம்மாண்டமாக மாலை ஆறு மணிக்கு இந்த சீசனில் கிராண்ட் ஃபினாலே நடைபெற இருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் கடைசி வாரம் என்பதால் ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் இருந்து வெளியே போன போட்டியாளர்கள் மீண்டும் வீட்டிற்குள் வந்து கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் முதல் நாளான நேற்று நூறாவது நாளை கொண்டாடும் விதத்தில் முதலில் அனன்யாவும் அதைத் தொடர்ந்து அக்ஷயாவும் பிறகு நூறாவது நாள் செலிப்ரேஷன் என்று இனிப்புகளோடு வினுஷா தேவி மீண்டும் வீட்டிற்குள் வந்திருக்கிறார். வினுஷா வந்ததும் தினேஷ் விஷ்ணுவிடம் சகஜமாக பேசிய வினுஷா நிக்சன் பற்றி அர்ச்சனாவிடம் கேள்வி கேட்டு அதிர்ச்சி அடைய வைத்திருந்தார். இப்படியான நிலையில் இன்று வெளியான புரோமோவில் விக்ரம் உள்ளே வருகிறார். அவர் உள்ளே வந்ததும் நேராக மாயா டீம் கூட தான் போய் பேசுகிறார். அதில் நான் வெளியே போய் பார்த்தா எல்லாம் வேற மாதிரி இருக்கு, மக்கள் பார்க்கறது வேற மாதிரி தான் இருக்கு, மணி நம்ம கூடவே இருந்து ஒவ்வொரு பிரச்சனையிலையும் என்னை ஏத்தி விட்டு இருக்கான் என்று குத்தி காட்டி சொல்லி கொண்டிருக்கிறார். மறுபக்கத்தில் விஷ்ணு கூல் சுரேஷ் வீட்டுக்கு வந்தா ஜாலியா இருக்கும், இவங்க எங்க எங்க கூட பேச போறாங்க, இவங்க எல்லாரும் ஒரே குரூப் தானே என்று பேசி கொண்டிருக்கிறார். அதோடு டைட்டில் வின்னர் என்றாலே விக்ரம் பெயர் தான் வருது, இந்த கப் வாங்கினா என்ன வாங்காட்டி என்ன, இதுவே எனக்கு போதும் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஐசு biggboss வீட்டிற்குள் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நிக்சன் இந்த சீசனில் இனி வருவது சந்தேகம்தான் என்று கூறப்படுகிறது. ஆனால் உள்ளே நிக்சன் வந்தால்தான் நிகழ்ச்சிக்கு டிஆர்பி அதிகரிக்கும் என்பதும் உண்மைதான். ஆனால் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.